Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ஸ்ரீஜாவை வந்து வீட்டுக்கு பத்திரமா கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. எல்லாரும் வந்து சந்தோஷமாக சிரிச்ச முகமாக இருக்காங்க. தாரா வந்து எப்படி நடந்திருக்கு ஏது நடந்திருக்குங்கிறத விஷயம்லாம் மித்ரா கிட்ட கேட்டுட்டு அவங்களும் வந்து வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டு வந்திருக்கம்மா, இந்தாங்கம்மா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் விபூதி கொடுக்குறப்ப மாரி வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, எனக்கு நல்லா தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அந்த சித்தர் போல் வந்து வர வச்சு எங்களுக்கு நீ ஆப்பு வைக்கணும்னு பார்க்குறியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி மாரி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாரி மாட்டுக்கும் ரூமில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப சூர்யா கிட்ட வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. எப்படி இதெல்லாம் நடந்திருக்குன்னு தெரியுமா ஹஸ்பண்ட் சார்? ஸ்ரீஜாக்கு நான் எல்லாமே வந்து கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. என்ன மாதிரி ஏதோ ஒன்று ரெண்டு விஷயத்தில் நீ சொல்கிறத வந்து மேபி வந்து நம்பாமல் இருக்கலாம். ஆனால் நீ சொல்கிறது எப்படி நான் நம்பாமல் இருப்பேன்? நீ சொல்லு. சித்தர் வந்து கொடுத்தாருல, அது மூலியமாக தான் வந்து ஆச்சு, அந்த நெல்லிக்கனினால தான் ஆச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே அது எப்படி அது மாதிரி ஆயிருக்கும்? நிச்சயம் சித்தர் வந்து நம்மளோட நல்லதுக்காக மட்டும்தானே வந்து போராடுவார் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும். அது எல்லாம் வாஸ்தவம் தான். வந்தது சித்தராக இருந்தால் ஓகே. ஆனால் அவரை பார்த்து நான் சந்தித்தேன். நான் எந்த விதமான கனியும் உன்கிட்ட கொடுக்கவும் இல்லை, நான் உன் வீட்டு பக்கம் வரவும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிற? ஆமாம், வேற யாரோ ஒருத்தர் சித்தர் ரூபத்தில் வந்து தான் நம்மளை வந்து பழி வாங்கியிருக்காங்க. அது யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும் ஹஸ்பண்ட் சார். சரி, எப்படி இருந்தாலும் எதிர்த்த வீட்டில் வந்து சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் இருக்கும், அதில் பார்த்தா தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து சூர்யா வந்து போகிறாங்க. என்ன சூர்யா, எங்கள் வீட்டு பக்கம் வந்திருக்கீங்க? இல்லை, ஒரு முக்கியமான தகவல் வந்து தெரிஞ்சுக்கணும், நான் உங்கள் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வந்து பார்க்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன டேட்டு? 2 நாள் முன்னாடி காலையில் வந்து 10:55லேருந்து ப்ளே பண்ணுங்கள், 11 மணிக்குள்ளே வந்து எனக்கு தேவையானதெல்லாம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லும்போது யாரோ ஒருத்தவங்க வந்து பெண் சாமியார் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அந்த மித்ரா திடீர்னு வந்து ரெண்டு கையை வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து வச்சுக்கிட்டோன்னே சித்தரா வந்து மாறிடுறாங்க. அச்சச்சோ, என்ன சூர்யா, என்ன நடக்குது இதெல்லாம்? ஒரு 11:20 வைங்கன்னொன்னே அதே மாதிரி அந்த சித்தர் வந்து வெளியில் வந்தோன்னே வந்து திருப்பியும் வந்து மித்ரா போல் வந்து கெட்டப் வந்து மாறுறாங்க. இன்னொரு வாட்டி ப்ளே பண்ணுங்கன்னொன்னே இன்னொரு வாட்டியும் பார்க்குறாங்க. என்ன சூர்யா, என்னால் நம்பவே முடியல, இந்த காலத்தில் என்ன இப்படி மாய மந்திரம்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஆப்போசிட்டில் இருக்கிற வீட்டு ஓனர் வந்து கேட்குறாங்க. நான் இந்த 2 ஃபுட்டேஜை மட்டும் என் ஃபோனில் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டுமா? தாராளமாக பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க போல இருக்குது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. நிச்சயம் இந்த விஷயத்தை வந்து பூங்குன்றதுக்கிட்ட சொன்னால் மட்டும்தான் நம்மளால் ஏதாவது கொஞ்சமாவது வந்து சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டு, பூங்குன்றம் நீங்கள் எங்கே இருக்கீங்க, ரொம்ப வந்து முக்கியமான விஷயமா நான் உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே ஸ்ரீஜாக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ஒரு ஏதோ ஒரு இடத்துல வந்து 2 பேர் சந்திக்கும் போது பேசுகிறாங்க. என்னது நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா வித்தியாசமாக இருக்கே, நான் ஒரு வீடியோ ஆதாரத்தை கொடுக்குறேன், இப்போ பாருங்களேன். சித்தர் எப்போதும் நல்லது தானே உங்கள் குடும்பத்துக்கு செய்வாங்க. நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் வந்தது சித்தரே இல்லை, ஆப்போசிட் டிவியில் இருக்கிற ஃபுட்டேஜில் வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு பாருங்கன்னொன்னே அந்த மித்ராங்கிறவங்க சித்தர் போல் மாறுறதும் வீட்டு வாசலில் சித்தராக இருக்கிறவங்க மித்ரா மாறுறதும் பார்த்துட்றாங்க. நம்ம பூங்குன்றோம், என்னது அதிசயமாக இருக்குது, இவங்க யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிடணும். யாரோ ஒருத்தவங்க வந்து உதவி மூலியமாக தான் இது மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போனா நிச்சயம் வந்து மாரியோட சக்திப்படுத்தி வச்சிருக்கிறது இந்த மித்ராவாக தான் இருக்குன்னு பூங்குன்றம் ஜட்ஜ் பண்ணுறாங்க. அப்போனா இவங்க தான் காரணம். ஆனால் இதை சூர்யா கிட்ட சொன்னால் நம்ப மாட்டாப்புல. இதுக்கு பின்னாடி தாராக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறது இந்த மித்ரா தான். முதல்ல இவங்க யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் சூர்யாவுக்கு இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பூங்குன்றோம், நம்ம இப்பயே வந்து அதிகாரியை பார்க்க போவோம். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்து நமக்கு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் நல்லாவே கிடைக்கும். கூடிய சீக்கிரம் இவங்களை வந்து கண்டுபிடிக்கணும். இவங்க யார், எதுக்காக நம்ம குடும்பத்தை வந்து பழிவாங்க வந்திருக்காங்கன்னு எல்லாமே தெள்ள தெளிவாக கண்டுபிடிக்கணும். இதுக்கு பின்னாடி இருக்கிற தாரான்னு இப்பயே வந்து என்னால் ஆட்டத்தை முடிச்சு வைக்க முடியும். ஆனால் சூர்யா நீ நம்ப மாட்ட, உனக்கு திருப்பியும் வந்து ஆதாரம் புரியுமா வந்து நிரூபித்து காட்டணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. சூர்யா இன்னொன்று நான் சொல்கிறேன், இந்த மாதிரி உங்ககிட்ட ஆதாரம் இருக்கிறதும் மித்ராவை பற்றி எந்த விதமான தகவலும் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியக்கூடாது. ஸ்ரீஜா, ஆஸ்னி யாருக்குமே தெரியக்கூடாது, சரியா? சரிங்க. அப்போ தான் இந்த விஷயத்தில் வந்து 100% நமக்கு யார் என்ன பண்ணியிருக்காங்கிற விஷயம் வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியுங்கிற மாதிரி சொன்னோன்னே அது மாதிரியே செஞ்சுட்டா போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரியை பார்க்கலான்னு சொல்லிட்டு பூங்குன்றமும் நம்ம சூர்யாவும் வந்து மாதம் அவங்க முன்னாடி வந்து உட்காடுறாங்க. என்ன பூங்குன்றம் இந்த பக்கம்? இப்போ சார் வந்து ஒரு விஷயத்த சொல்லுவாங்க கேளுங்கன்னொன்னே ஸ்ரீஜாக்கு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. சொல்லி முடிச்சோன்னே ஒரு வீடியோ காட்டுவாங்க பாருங்கன்னொன்னே அப்படியே பார்த்து முடிச்சிடுறாங்க. என்னங்க இது இவ்வளோ மாயாஜாலமாக இருக்குது, யார் முதல்ல இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தெரியல, ஆனால் எங்கள் குடும்பத்தை வந்து பழி வாங்கணும்னு மட்டும் கங்கணம் கட்டிட்டு அலையிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து தேவியம்மா வந்து இது மாதிரி ஆச்சுங்கிற மாதிரி அந்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. சரி அந்த வீடியோவை முதல்ல என் ஃபோனுக்கு வந்து அனுப்பிச்சி வைங்க, அதுக்கப்புறம் நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சூர்யா கிட்டேருந்து அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து வாங்குறாங்க. வாங்கினோன்னே இங்கே வாயா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்கள வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே நீ என்ன பண்ணுறேன்னா இந்த வீடியோ ஆதாரத்தை வந்து எல்லா இடத்துக்கும் அனுப்பிச்சி வை, இவங்க யார் என்ன ஏதுன்னு நம்ம தகவல் வந்து கண்டுபிடிச்சி இவங்களை கூடிய சீக்கிரம் வந்து உள்ளே வந்து வச்சே ஆகணுங்கிற மாதிரி அவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சூர்யா அவங்கக்கிட்ட சொல்லியாச்சு, இனிமேட் பாதி பிரச்சனை முடிஞ்சிருச்சு, நம்ம எதுக்கும் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கீங்கன்னு உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும், வெளியில் வந்து காட்டக்கூடாது சரியா அப்படின்னு சொன்னோன்னே சரிங்க நீங்கள் சொன்னீங்கன்னா எதுவாக இருந்தாலும் கரெக்டாக இருக்கும், அதுபடியே செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி பூங்குன்றத்துக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. மாறிக்கிட்ட தான் பேசணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பூங்குன்றம் வந்து சூர்யா இறக்கி விட்டோன்னே மாறிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிறது தாரா தான், அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இப்போ தான் சூர்யா வந்து வீடியோ ஆதாரம்லாம் வந்து காட்டினாப்புல, தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வந்து யார்கிட்டையும் வந்து சொல்லாதீங்க, சூர்யாவுக்கு புரிய வைக்கிறதுக்கு இன்னொரு சந்தர்ப்பம் நமக்கு கிடச்சிருக்குன்னு பூங்குன்றம் வந்து மாறிக்கிட்ட வந்து பேசுகிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.